ஏன்னா இந்த வருஷம் நமக்கு எந்த ஒரு நிகழ்வும் நேரடியாக வந்து கரையை கடக்கவே இல்லைங்க. அதுதான் உண்மை. ஏன்னா வடகிழக்கு பருவமழை ஆரம்பத்தில் ஒரு தாழ்வு பகுதி மட்டும் உருவாச்சு. கடலோரத்தில் அப்படியே நகர்ந்து போய் எல்லா மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு கொடுத்தது பார்த்தோம். அப்புறம் ஒரு வலுவான ஒரு நிகழ்வு வந்தது, அதுவும் ஆந்திராவுக்கு போயிடுச்சு. தமிழ்நாட்டுக்குன்னு எடுத்து பார்த்தோன்னா எந்த ஒரு வலுவான நிகழ்வும் இந்த வருஷம் வரவே இல்லை. அதுதான் உண்மை. நவம்பர் மாதத்தில் இப்போ நமக்கு பெய்யக்கூடிய மழை வந்து ஓரளவு கனமழையாக பதிவாயிட்டிருக்கு. அதுதான் நம்ம சொன்னோம் பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க பாருங்கள், தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்துலேருந்து இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மழை வந்துட்டு இருக்கு, ஓரளவு பரவாயில்லைங்க, மழை பொழிவு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் இது வந்து பத்தாது. இது கோடை காலத்துல இந்த மழை வந்துட்டு போயிருமே, அப்புறம் எதுக்கு வடகிழக்கு பருவமழை, எதுக்கு நவம்பர் மாதம் நல்ல வெயில் பகல் நேரத்தில், அப்புறம் பார்த்தா மாலை இரவு நேரத்தில் கொஞ்சம் தான் மழை வருது. இது கோடை காலத்துல எங்களுக்கு மழை வருமே, அப்புறம் எதுக்கு நாங்கள் வடகிழக்கு பருவமழைன்னு ஒன்று காத்திருக்கணும், நவம்பர் மாதம்னு ஒன்று எதுக்கு இருக்குன்னு சொல்லி.